வணக்கம். அம்மாவை விட பெரியம்மாவில்தான் பாசம் அதிகம் என உணர்ந்தேன் உன்னிடம். நீ ஐந்து மாத குழந்தையாக இருக்கும் பொழுது தாயை கண்ட பசுவை போல என்னிடம் வந்த நீ என் கண்களையே உற்று நோக்கினாய். தாயை கண்ட பசுவை போல என்னை சிக்கென பிடித்து கொண்டு என் கண்களை நோக்கிய உன் சின்ன விழியும் என்னிடம் வந்த பொழுது ஒரு அரவணைப்பை உணர்ந்தாய். அம்மாவிடம் கூட நீ செல்லவில்லை. என் தோளில் நீ உரிமையாக சாய்ந்த பொழுது உனக்கும் எனக்கும் உள்ள பாச பிணைப்பை உணர்ந்தேன். நான் சத்தத்தின் உள்ளே சகலத்தையும் காட்டியவனே. உன்னை தூக்கிய பொழுது மீண்டும் தாய்மையை என்னுள் உணர்ந்தேன். கலங்கிய கண்களை கண்ட பொழுது உனக்கு ஓர் இடையூறு ஏற்பட்டது என உணர்ந்தேன். விசாரித்ததில் தூசி விழுந்ததால் உன் கண்கள் கலங்கின என அறிந்தேன். கொஞ்சம் ஆறுதல் அடைந்தேன். பெரியம்மா என்றால் அம்மாவை விட பெரியவள் என்பதால் பாசமும் அதிகம் என உணர்ந்தேன் உன்னிடம். இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.